Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான கோவக்காய் பொரியல் எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். கோவக்காவே வேணாம் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி கோவக்காய் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த கோவக்காய் பொரியல் வெரைட்டி ரைஸ்க்கு சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பாருங்கள். இந்த கோவக்காய் பொரியல் ஜஸ்ட்டு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே பண்ணிடலாம். சூப்பராக சிம்பிளாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான கோவக்காய் பொரியல் எப்படி செய்யலாம் சொல்லித்தர வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. கோவக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி கால் கிலோ கோவக்காவை நல்லா மூணு நாலு தடவை நல்லா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அழுக்கு ஏதாவது இருக்கும், நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க கோவக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ நீல வாக்கில் நறுக்கின கோவக்காவையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் கோவக்காய் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் விருப்பம், ரவுண்ட் ரவுண்டானும் கட் பண்ணிக்கலாம், நீல வாக்குலையும் கட் பண்ணிக்கலாம். கோவக்காவும் போட்டுட்டு எண்ணெயிலேயே நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷம் வதக்குனதும் இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக கோவக்காய்க்கு ஏற்ற அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு மஞ்சள் தூளும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் போட வேண்டாம், காய் வந்து நல்லா வேகட்டும். காய் வெந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் போடலாம். ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் போட்டால் மிளகா வந்து கருகிடும். பாருங்கள், ஓரம் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு காயை வந்து உடச்சி பாருங்கள். நல்லா காய் வந்து வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், உடச்சி விட்டால் காய் நல்லா உடையுது. இப்போ காய் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா ஒரு கிளறு கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இப்போ நான் முக்கால் டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் போட்டுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூளும் போட்டுக்கலாம். போட்டுட்டு மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கால் டீஸ்பூன் மிளகு பவுடர் போட்டுக்கோங்க. கடைசியாக தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கடைசியாக மிளகு சீரகம் போட்டுட்டு நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ட்ரையாக இருக்குது. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான கோவக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த கோவக்காய் பொரியல் சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவும் நல்லா சூப்பராக இருக்கும். கோவக்காவே வேணாம்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி கோவக்காய் பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. லெமன் சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவும் அருமையாக இருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.